அதுல என்ன தவறுங்கண்ணா என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன் நான் மண்ணை சாப்பிட முடியுமா நான் பிசினஸ் செய்யறேன் அதுல யாரையாச்சும் அடிச்சு விடுங்கண்ணா மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை வாங்க இந்த பணத்தை வாங்க என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள் நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டான்னு கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சிங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் எங்காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன் அதனால் எல்லா வேலைகளும் நான் செய்கிறேன் செய்யக்கூடிய வேலைகளில் தவறு நீங்கள் சொல்லுங்கள் ஆனால் இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க இந்த கம்பெனியில் தவறு இருக்குது சொல்லுங்கள் இந்த கம்பெனியில் இன்கம் டேக்ஸ் கட்டில் சொல்லுங்கள் இந்த கம்பெனியில் ஜிஎஸ்டி கட்டில் சொல்லுங்கள் அதனால் நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்கே உரிமை இருக்குது நான் செய்யக்கூடிய தொழிலில் யாருக்கு பாதிப்பு இருக்குது நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சுன்னா தண்ணியை நான் பால் மாசு பண்ணால் சொல்லுங்கள் எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்குது இன்றைக்கி நான் கட்சியில் மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்குது மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்குது என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்குது எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்குது விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்குது நாலு இடத்துக்கு போகிறதுக்கு நேரம் இருக்குது அயன்மேன் போகிறதுக்கு நேரம் இருக்குது ஓடுறதுக்கு நேரம் இருக்குது அதனால் இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்கிறேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால் நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்கள் இல்லைன்னா நீங்கள் செய்வதில் இதுதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்கிறேன் மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்கள் அதனால் அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில் நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போகிறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்கிறாங்க அவங்க வேலைக்கு போகிறாங்க நான் தொழில் செய்கிறேன் தவறு அதனால் எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டில் கையை கட்டிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்காந்துருக்க முடியுமாண்ணா நீங்களும் தொழில் பண்றீங்க நான் பத்து பேத்து சொல்றேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன் கையில் ஆயிரம் ரூபா இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் நான் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாதா போடணும் நீங்களும் போடுங்க இன்னும் இளைஞர்கள் நானே பத்து பேர்த்த சொல்கிறேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள் தொழில் பண்ணுங்கள் நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமாக சம்பாரிங்கன்னு சொல்லி நான் செய்யக்கூடாதா அதே நானும் செய்கின்றேன் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்கிறேன் அதே விவசாயத்தை நானும் பண்ணுறேன் அதனால் எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும்தான் மக்களிடம் சொல்கிறேன் நான் சொல்கிறதை மட்டும்தான் நான் செய்கிறேன் அதனால் பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணே இதில் தவறு இருக்குதுன்னு சுட்டி காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாமல் யாராச்சும் தவறு செய்திருந்தாலும் கூட திருத்தி கொள்கின்றோம் ஆனால் இதனால் மாசு பால் பெற்றுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆகிடுச்சின்னு சொல்லுங்கள் அரசுக்கு வரி கட்டுறதில் தவறிட்டேன்னு சொல்லுங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தர்மம் இல்லைன்னு சொல்லுங்கள் நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிட்றவன் நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் தொழிலே செய்யக்கூடாதுன்னு என்னென்ன நியாயம் நான் என்ன சாராய கம்பெனி அணை நடத்துகிறேன் சாராய கம்பெனி அணை நடத்துகிறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் இங்கே வீட்டில் டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க எனக்கு நீங்கள் ரூபா செலவுண்ணா இன்றைக்கி இப்போ ஃப்ளைட்டை பிடிச்சி நான் கோவாவுக்கு போகணும் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்வதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லஷ்ஷ்வதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யார் எனக்கு கொடுப்பா கட்சியிலேருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியிலேருந்து வாங்கியது கிடையாது இன்னைக்கு கோவா ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போகிறேன் பணம் யார் கொடுப்பாங்கண்ணா யார் கொடுப்பாங்க ரோட்டில் உட்காந்து பிச்சை இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க்க ஹோட்டலுக்கு வெளியே அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சு தான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் குழந்தைகளுக்கு ஃபீஸ் எங்கேருந்து கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்கள் புரிஞ்சுக்கண்ணா இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில் வேலை செய்தாலும் கூட இங்கே வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி அன்னைக்கு மாசம் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் இல்லை அதை போய் உங்கள் பாக்கெட்டில் பிடுங்குறேன்னா தவறான நபர்கிட்ட கை நீட்டுறேனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாக வாழுவேன் பெருமையாக தொழில் செய்வேன் பெருமையாக அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்கிறேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு உள்ளே நான் பேசுனேன் ஒர்க் ஒர்க் விசிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதில் பணம் சம்பாதிங்க அதில் வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போகிறேன் ஏன்னா எனக்கு இன்றைக்கி நேரம் இருக்குது என்னால் பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்குது மன வலிமை இருக்குது அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதளவுக்கு நேரம் இருக்குது பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீத ஃபவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்பேன் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டி கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்கிறேன் சோம்பேறியாக வீட்டில் உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கற்றுக்குங்க டெக்னிக் கற்றுக்கங்க வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் அதனால் இதில் எங்கே தவறா ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்வி தான் இருந்தும் ஏன் பெருசாக பதில் சொல்கிறேன்னா இதனால் ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்கள் தவறு செய்யும் சுட்டி காட்டுங்க யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கிறானே அந்த மாதிரி சேர்த்திருக்கிறானே முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவருக்கு டி ஆர் பால அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டிஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்டில் போன கிராஸ் எக்ஸாமினேஷனில் சொல்றாரு எனக்கும் ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆனா சைதாப்பேட்டையில் இரண்டு முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கே பை ஓடிட்டர் வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால் என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா அதனால் நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க அண்ணா உங்களால் ஒரு பறவைக்கு உபத்தரம்

ஷேர் கேபிட்டல் எவ்வளோன்னு பாருங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும் அந்த கேபிட்டல் நீங்கள் போட மாட்டிங்களா அந்தளவுக்கு கூட எனக்கு எங்களுக்கு தகுதி இல்லையா அந்தளவுக்கு கூட எனக்கு திறமை இல்லையாங்கண்ணா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் என்னால் போட முடியாதா என் மனைவி வேலை செய்கிறாங்க நான் விவசாயம் பண்ணுறேன் நான் பத்தாண்டு காலம் காவல்துறையில் பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சுருக்கிறேன் என் குடும்பத்தில் இருக்கிறாங்க இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா விவசாயம் பார்க்குறாங்க இன்றைக்கி ஆடு குட்டி வைக்கிறோம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் பார்க்குறாங்க அதனால் என்னால் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்சரூவா கூட என்னால் இல்லையாண்ணா ரோட்டில் இருந்து பிச்சான எடுத்துகிட்டு இருக்கேன் என்னால் ஒரு மூணு ரூபா நாலு ரூபா ஷேர் கேபிட்டல் நீங்கள் கம்பெனி பற்றி கேட்குறவங்க கம்பெனியினுடைய ஷேர் கேபிட்டலில் பாருங்கள் கம்பெனியில் முதலீடு எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள் முதலீடு எவ்வளோ இருக்கும் அந்த கம்பெனியில் ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்சரூவா ஷேர் கேபிட்டல் லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதா அது அஞ்சு ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது பத்து லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது லோன் வாங்க முடியாதா அதனால் கேள்விகள் என்ன இது யாரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கம்பெனி நடத்தலை அது நடந்தனா நான் சந்தோஷப்படுவேன் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அரசுக்கு நாங்கள் வரி கட்டி இருக்கனோ எங்கனால ஒரு ஐம்பதாயிரம் பேத்துக்கு வேலை கொடுத்துருக்கணும் சந்தோஷம் தான் அது நடந்தால் நடக்கட்டும் ஆண்டவன் நம்புவோம். அதனால் எதுவுமே செய்ய முடியாதானே எப்படிங்கண்ணா என்னோட அண்ணா அண்ணா நல்ல கேள்விங்கன்னா இது என்ன பொதுவான கேள்விங்கறாளா நான் பதில் சொல்றேங்கன்னா அண்ணா இன்னைக்கு நம்முடைய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல் அதாவது தீவிர வாக்காளர் திருத்தம் இந்த படிவம் வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குங்கண்ணா இல்லைன்னு சொல்லலை அது ஆன்லைனில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் அதை வந்து நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி உடனடியாக ரெட்டிஃபை பண்ணும் ஆன்லைனில் ஆஃப்லைனை பொறுத்த வரைக்கும் என்னை கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் இளைஞர்கள் யாராக இருந்தாலும் இரண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் உதாரணத்துக்கு நான் இல்லை என் பேர் அதில் இல்லை ஏன்னா அப்போ எனக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலிங்கண்ணா என் பெயர் என் தொகுதியில் இல்லை இப்போ நான் என்ன செய்யணும் நான் புதுசாக ஒரு ஃபார்மை கொடுக்கணும் என் பேர் ரெண்டாயிரத்து ரெண்டுலேயும் இல்லை அப்படிங்கிறவங்க புதுசாக ஒரு ஃபார்ம் சிக்ஸை கொடுக்கணும் நான் வாக்காளர் என்னை இணைச்சிக்கோங்க இந்த பாருங்க பதிமூன்று ஐடி கார்டு இருக்குது அதில் ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டு நான் கொடுக்குற பாருங்க எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்மில் இருந்தார் எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல இருந்தாங்க அவங்க அப்படி காட்டணும் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தேன் ஆனால் ஒரே குழப்பமா இருக்கு மாற்றி மாற்றி போட்டு வச்சிருக்காங்க நான் வீடு மாறிட்டேன் தொகுதி மாறிட்டேன் பூத்து மாறிட்டேன் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு வர்ற பூத் லெவல் ஆஃபீஸர் பி அரசாங்க அதிகாரி கையில் ரெண்டாயிரத்தி ரெண்டு புக் இருக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்கும் அதை தயவு செய்து அதை பாருங்க நீங்க வெறும் மட்டும் போதும் ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கு பிரிண்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம் அது பிஎல்ஏனுடைய பொறுப்பு நீங்க அதெல்லாம் உங்க வேலையே கிடையாது அது வீட்டுக்கு வரக்கூடிய பொறுப்பு நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்கேன் இடம் இருக்கலாம் என்னுடைய என்னுடைய அட்ரஸ் மாறி இருக்கலாம் பூத்து மாறி இருக்கலாம் அது பிஎல்ஓ பார்த்துக்குவாங்க நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க ஆனாலும் அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கையொப்பமோ கையெழுத்தோ போட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது என்னை போன்று இல்லாதவர்கள் ரெண்டாயிரத்து ரெண்டில் பேர் இல்லாதவங்க அப்படிங்க நீங்கள் கொஞ்சம் சிறப்பு வேலையை செய்யணும் ஃபார்மை ஃபில் பண்ணணும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தவங்களுடைய கனெக்ஷன் நீங்கள் எழுதணும் அதுவும் பிஎல்ஓனுடைய பொறுப்பு தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேலே ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க ஆறரை கோடி ஓட்டர்ஸில் அதனால் பிஎல்ஓவை பொறுத்தவரை அந்தந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க செய்து அதை பார்க்கணும் அதே நேரத்தில் கட்சியின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒருத்தர் போவார் பூத் லெவல் ஏஜென்ட் டூ பிஎல்ஏ டூன்னு நம்ம அவங்களுக்கு பேர் வச்சிருக்கோம் எலெக்ஷன் கமிஷன் வச்சுருக்காங்க அவர்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க ஒரு ஒரு அரசியல் கட்சி திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு ஒரு பிஎல்ஏ டூ வருவாங்க அவர்களையும் நீங்கள் கூப்பிட்டு பயன்படுத்திக்கிங்க பிஎல்ஓ ஃபார்மை மட்டும் வாங்கி அரசியல் கட்சிகள் உங்களை வச்சு ஃபில் பண்ணி அரசியல் கட்சியும் போய் பிஎல்ஓ ஆஃபீஸில் கொடுக்கலாம் பிஎல்ஓ தான் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் யாரும் பயப்பட இல்லை எல்லோருக்கும் இதில் உத்தரவாதம் இருக்குது நிறைய குளறுபடிகள் இருக்குது இல்லை என்று சொல்லலை ஆனால் பிஎல்ஓனுடைய பொறுப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி நீங்கள் ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுங்க கரெக்ஷன்